الله نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقال الله تبارك وتعالى في كلامه المجيد والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. والسابقون الأولون من المهاجرين والأنصار والذين اتبعوهم بإحسان رضي الله عنهم ورضوا عنه إلى آخر الآية. وقال نبينا صلى الله عليه وسلم: أكرموا أصحابي فإنهم خياركم، إلى آخر الحديث. நிறையுடைய வாழ்வளித்து நெடுநிலத்தை காப்பதற்கு மறையளித்த இறைவனுக்கே மாபெரும் புகழனைத்தோம். சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றமும் எம்பெருமானார் அஹ்மது நபி முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அன்னாரின் வழி பின்பற்றி ஒழுகிய உத்தம சத்திய சஹாபா பெருமக்கள், நாதாக்கள், நல்லோர்கள் அனைவர்கள் மீதும் மற்றும் நம் அனைவர்கள் மீதும் இன்றும் என்றும் உண்டாவதாக. ஆமீன். அன்பு நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சிறப்பான இன்றைய ஜும்மாவுடைய பயானின் தலைப்பாக நீதிக்கோர் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு என்ற தலைப்பில் குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் சில விஷயங்களை நாம் பார்க்க இருக்கின்றோம். நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய இஸ்லாமிய மாதம் முஹர்ரம் மாதமாக இருக்கின்றது. இந்த மாதத்திலே இஸ்லாமிய வரலாற்றில் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்றிருக்கின்றன. அந்த நிகழ்ச்சிகளில் மிக முக்கியமான ஒரு நிகழ்ச்சி ஹதரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய ஷஹாதத்துடைய நிகழ்ச்சியாக இருக்கின்றது. எனவே இந்த நேரத்தில் ஹதரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை பற்றி குறிப்பாகவும் பொதுவாக சஹாபா பெருமக்களுடைய சிறப்பை பற்றியும் நாம் பார்க்க இருக்கின்றோம். அன்பு நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சஹாபாக்களாகிய அந்த நல்லோர்களை பற்றி குர்ஆன் ஷரீஃபிலே உயர்ந்த அந்தஸ்தை கொடுத்து அவர்களுக்கு சர்டிஃபிகேட் என்ற சான்று வழங்கியிருக்கின்றார். சஹாபாக்கள் எந்த அளவுக்கு அல்லாஹ்விடத்திலே ஒப்புக்கொள்ளப்பட்டவர்கள், அல்லாஹ்விடத்தில் உயர்ந்த அந்தஸ்தை பெற்றவர்கள் என்பதற்கு குர்ஆன் ஷரீஃபிலே அல்லாஹு தாலா சான்றை, சர்டிஃபிகேட்டை வழங்கியிருக்கின்றார். அந்த ஆயத்து தான் தங்களுக்கு முன்னால் ஓதி காண்பிக்கப்பட்ட ஆயத்து. அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா கூறுகின்றான், வஸ்ஸாபிகூன அல்-அவ்வலூன் மினல் முஹாஜிரீன வல் அன்சார். சஹாபாக்களில் இரண்டு சஹ விதமான சஹாபாக்கள் இருக்கின்றார்கள். ஒன்று முஹாஜிர், இன்னொன்று அன்சார். முஹாஜிர் என்பவர்கள் மக்காவிலிருந்து ஹிஜ்ரத் செய்த சஹாபா பெருமக்கள். அன்சார் என்பவர்கள் மதீனமா நகரத்தில் வாழ்ந்த மக்காவிலிருந்து வந்த சஹாபாக்களுக்கு ஆதரவு கொடுத்த சஹாபாக்கள் அன்சாரிகள். அல்லாஹ் தாலா அந்த இரு பிரிவினரையும் குறிப்பிட்டு சொல்லுகின்றான். அன்சாரிகளாகிய சஹாபிகளும் முஹாஜிர சஹாபிகளும் மோமின்களில் முஸ்லிம்களில் முன்னணியில் உள்ளவர்கள். இந்த உலகத்தில் வாழ்ந்த, வாழ்ந்து கொண்டிருக்கின்ற, வாழப்போகின்ற அனைத்து மோமின்களை விட முன்னணியில் உள்ளவர்கள் தான் சஹாபா பெருமக்கள் என்று அல்லாஹ் அவர்களை புகழ்ந்து கூறுகின்றார். அது மட்டுமல்ல, அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா அவர்களை எந்த அளவுக்கு பொருந்தி கொண்டார் என்று சொன்னால் அவர்களையும் பொருந்தி கொண்டு அல்லாஹ் சொல்லுகின்றான், வல்லதீன தபஊஹும் பிஇஹ்சான். அந்த சஹாபாக்களை யாரெல்லாம் பின்பற்றுவார்களோ அவர்களையும் அல்லாஹ் புகழ்கின்றான். சஹாபாக்களையும் அல்லாஹ் பொருந்தி கொண்டான். அந்த சஹாபாக்களை யாரெல்லாம் பின்பற்றுவார்கள் அவர்களை பொருந்தி கொண்டு அல்லாஹ் சொல்லுகின்றான், ரலியல்லாஹு அன்ஹும் வரது அன்ஹு. இந்த சஹாபாக்களை அல்லாஹ் பொருந்தி கொண்டான். அந்த சஹாபாக்களை பின்பற்றி அல்லாஹ் பொருந்தி கொண்டான். அவர்களுக்கு பிரதிபலன் என்ன அல்லாஹ் சொல்லுகின்றான், வஅஅத்த லஹும் ஜன்னாத். அந்த சஹாபாக்களுக்கும் சஹாபாக்களை பின்பற்றக்கூடியவர்களுக்கும் சொர்க்கம் இருக்கிறது என்று அல்லாஹ் உறுதி அளிக்கின்றான். அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா நம் அனைவர்களுக்கும் அந்த சஹாபாக்களை பின்பற்றக்கூடிய பாக்கியத்தை தந்தருள் புரிவானாக. அந்த சஹாபாக்கள் அந்த அளவிற்கு உயர்ந்த அந்தஸ்து எப்படி பெற்றார்கள் என்று சொன்னார், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபாக்கள் அந்த அளவிற்கு பக்குவப்படுத்தியிருக்கின்றார்கள். ஒரு காலத்திலே இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்கு முன்னால் அந்த சஹாபாக்கள் முரட்டுத்தனமாக இருந்தவர்கள், கொலை, கொள்ளை, சண்டை, சச்சரவு, போரிடுவது இதில் ஈடுபட்டிருந்தவர்கள். அப்படிப்பட்டவர்களை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த அளவிற்கு பக்குவப்படுத்த என்று சொன்னால் அல்லாஹ் சர்டிபிகேட் கொடுத்து விட்டான். அவர்களையும் அல்லாஹ் பொருந்திக் கொண்டான், அவர்களை பின்பற்றக்கூடிய அல்லாஹ் பொருந்திக் கொண்டான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் அவர்கள் பங்கு பெற்ற காரணத்தினால் எந்த அளவிற்கு அவரிடத்திலே ஒரு நூறானியத், ஒரு ஈமானிய சக்தி வந்து விட்டது என்று சொன்னால் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, லா தமுஸ்ஸுன்னாரு முஸ்லிமன் ரஆனி, என்னை பார்த்த ஈமானுடன் ஈமான் கொண்டு என்னை யார் பார்த்தார்களோ அவர்களை நரகம் தீண்டாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஈமான் கொண்டு ஒரு நிமிடம், ஒரு செகண்ட் பார்த்தாலே பெரிய பாக்கியம் அது. சஹாபாக்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு காலகாலமாக வாழ்ந்தவர்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஒவ்வொரு அசைவையும் பார்த்தவர்கள். அந்த அளவிற்கு ரசூலுல்லாஹ்வுடைய சொஹபத்தை, நட்பை பெற்றவர்கள் தான் சஹாபாக்கள். இப்போ ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, லா தமுஸ்ஸுன்னாரு முஸ்லிமன் ரஆனி, என்னை பார்த்த அந்த முஸ்லிம இஸ்லாமுடைய நிலையில், முஸ்லீமாக இருக்கக்கூடிய நிலையில் என்னை பார்த்தவர்கள் நரகம் தீண்டாது. அந்த சஹாபாக்கள் என்னை பார்த்தார்கள் அல்லவா, அவர்கள் தரஜா எப்படிப்பட்ட தெரியுமா? அவர்களை யார் பார்த்தார்களோ அவர்களை நரகம் தீண்டாது. எவ்வளவு பேர் அந்தஸ்து பாருங்க. என்னை பார்த்த சஹாபாக்களை நரகம் தீண்டாது, நரகத்துக்கு போக மாட்டாங்க. அந்த சஹாபாக்களை பார்த்தவர்களை நரகம் தீண்டாது. அப்போ சஹாபாக்கள் அந்தஸ்து எவ்வளவு பாருங்க. எனவே தான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, என்னுடைய சஹாபாக்களை நான் எந்த அளவுக்கு பக்குவப்படுத்திருக்கேன் தெரியுமா? கண் சஹாபி கண் நுஜூம், என்னுடைய சஹாபாக்கள் தோழர்கள் நட்சத்திரங்களை போன்றவர்கள். ஃபபி ஐயிஹிம் இக்ததைத்தும் இஹ்ததைத்தும், அந்த சஹாபாக்களில் நீங்கள் யாரை பின்பற்றினாலும் சரி, ஒரு கடகோட்டி சஹாபி, அந்த சஹாபி நீங்கள் பின்பற்றினாலும் நீங்கள் ஹிதாயத் பெற்று விடுவீர்கள். ஃபபி ஐயிஹிம் இக்ததைத்தும், அவர்கள் யாரை நீங்கள் பின்பற்றினாலும் நீங்கள் ஹிதாயத் பெற்று விடுவீர்கள். ஏனென்றால் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அக்ரீமு சஹாபி அக்ரீமு அஸ்ஹாபி ஃபைன்னஹும் ஹியாலுக்கும், என்னுடைய சஹாபாக்களை நீங்கள் கண்ணியப்படுத்துங்கள், ஏனென்றால் அவர்கள் உங்களில் சிறந்தவர்கள் சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இப்படி பொதுவாக எல்லா சஹாபாக்களுமே சிறப்பிற்குரியவர்கள். ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபாக்களிலேயே அவருடைய தர்ஜாக்கள் தனித்தனியாக சொல்லியிருக்கின்றார்கள். எல்லா சஹாபாக்களும் சொர்க்கவாசிகள், எல்லா சஹாபாக்களும் கண்ணியத்திற்குரியவர்கள். இருந்தாலும் அந்த சஹாபாக்களிலே லட்சக்கணக்கான சஹாபாக்களிலும் தர்ஜாவை கொடுத்திருக்கிறார்கள். எல்லாரும் ஒரு சமம் அல்ல. அந்த சஹாபாக்களில் ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்கிறார்கள், அஷரத்துல் முபஷரா என்று சொல்வார்கள். நாம் ஜும்மாவிலே குத்பாவிலே ஓதுவோம் சஹாபாக்களை பற்றி, அஷரத்துல் முபஷரான்னு சொல்லி. இந்த சஹாபாக்களிலேயே பத்து சஹாபாக்கள் மிகவும் சிறப்பிற்குரியவர்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி ஹதீஸிலே சொல்லியிருக்கின்றார்கள். ஹதீஸிலே வருகிறது, ஆல நபியுனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூபக்கர் ஃபில் ஜன்னா, உமர் ஃபில் ஜன்னா, உஸ்மான் ஃபில் ஜன்னா, வ அலியின் ஃபில் ஜன்னா, வ தல்ஹா ஃபில் ஜன்னா, வ ஜுபைர் ஃபில் ஜன்னா, வ அப்துர் ரஹ்மான் பின் அவுஃப் ஃபில் ஜன்னா, வ சஅத் ஃபில் ஜன்னா, வ சயீத் ஃபில் ஜன்னா, வ அபூ உபைதத்துல் ஜர்ரா ஃபில் ஜன்னா. ரஸ் அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா எல்லா சஹாபாக்களையுமே சொர்க்கமா சொல்லுகிறாங்க. இருந்தாலும் இந்த பத்து சஹாபாக்கள் சொல்ல சொல்றாங்க, இவர்கள் அனைவருமே சொர்க்கவாசி சொல்றாங்க. எல்லாரும் சொர்க்கவாசி தான், இவர் தரஜாவை தனி. பத்து சஹாபாக்கள். அடுத்த ரசூலுல்லாஹ் சொல்றாங்க பாருங்க, அந்த பத்து சஹாபாக்களிலும் கூட நான்கு சஹாபாக்கள் மிக மிக உயர்ந்தவர்கள். அவர்கள் தான் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரலியல்லாஹு தஆலா, உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, அலி ரலியல்லாஹு தஆலா. அந்த ஒவ்வொரு சஹாபியும் சிறப்பு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க பாருங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்க, قال نبينا صلى الله عليه وسلم لأبي بكر أنت صاحبي في الغار وصاحبي على الحوض. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்னோடு ஹிஜ்ரத் செய்கின்ற பொழுது சவுர் என்ற குகையில் என்னோடு இருந்தார்கள். அந்த பாக்கியம் அவர்களுக்கு கிடைத்தது. சாதாரண பாக்கியம் இல்லைங்க. சவுர் குகையில் தங்க ரசூலுல்லாஹ் தங்கினாங்கல்ல, அது எவ்வளவு பேர் தர்ஜா தெரியுமா? ஹதரத் உமர் ரலியல்லாஹு சொல்றாங்க, என்னுடைய நான் வாழ்நாள் எல்லாம் சம்பாதித்த அமல்களை எல்லாம் அபூபக்கர் உங்களுக்கு கொடுத்துட்றேன், அந்த சவுர் குகையில் நீங்கள் இருந்த அந்த சில மணி நேரத்தினுடைய நன்மைகளை கொடுங்கன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. யாருங்க? உமர் ரலியல்லாஹு அன்ஹு. அப்ப சவுர் குகையில் ரசுல்லாவோடு இருக்கின்ற அந்த பாக்கியம் யாருக்கு கிடைச்சது? அபூபக்கர் ரலியல்லாஹு. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அந்த சாஹிபி ஃபீல் கார், சவுர் குகையில் நீங்கள் என்னோடு இருந்தீர்கள். வசாஹிபி ஃபீ அலல் ஹவுத், நாளை மறுமையிலே ஹவுதுல் கௌஸ் என்ற தடாகத்திலே நல்லடியா நல்லடியார்களுக்கு நான் ஹவுதுல் கௌஸ் தடாகத்தில் நீர் கொடுப்பீர் அல்லவா, அப்பொழுது நீங்கள் என்னோடு இருப்பீர்கள் சொன்னாங்க அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு. எவ்வளவு பெரிய பாக்கியம். அடுத்து உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, லவ்கான பாதி நபியுன் லகான உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. உமர் ரலியல்லாஹு அன்ஹு எப்படிப்பட்டவர் என்று சொன்னால், அல்லாஹ்விடத்தில் எந்த அளவுக்கு பொரு பொருந்திக் கொள்ளப்படும் சொன்னால், எனக்கு பிறகு அல்லாஹ் யாரையாவது நபியாக அனுப்பதா இருந்தால் அதற்கு தகுதியானவர்கள் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்க. ஒரு நபியாகக்கூடிய தகுதி யாருக்கு இருக்குங்க? உமர் ரலியல்லாஹு தஆலா. ஆனால் சொன்னாங்க, எனக்கு பிறகு நபி கிடையாது, ஒருவேளை நபி வர்றதா இருந்தால் அல்லாஹ் இவங்களை அனுப்பிச்சிருப்பான்னு சொல்றாங்க. அப்புறம் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, லிகுல்லி நபியின் ரஃபீகுன் வ ரஃபீகி ஃபில் ஜன்னா உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. ஒவ்வொரு நபிக்கும் உற்ற நண்பர் இருப்பாங்க, நண்பர் நிறைய பேர் இருப்பாங்க, அதிலே ரொம்ப க்ளோஸான நண்பர் ஒருத்தர் இருப்பார் பாருங்க, அவங்க ரஃபீக்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு நபிக்கும் ஒரு நெருங்கிய நண்பர் இருப்பார். எனக்கு நெருங்கிய நண்பர் எங்கே? ஃபில் ஜன்னத்தி உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. சொர்க்கத்தில் எனக்கு நெருங்கிய நண்பர் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்க. அப்புறம் அலி ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க பாருங்க, ரசூலுல்லாஹ் வகால லி அலியின் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு வ இன்ன அலிய மின்னி வ அன மின்ஹு. அலி ரலியல்லாஹு அவர்கள் என்னை சார்ந்தவர்கள், நான் அவரை சார்ந்தவர். அந்த அளவிற்கு என்னோடு முகப்பத்துள்ளவர்கள் அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள். அப்போ ஒவ்வொரு சஹாபி இருந்தாலும் சொல்லியிருக்கிறாங்க. அந்த வரிசையிலே தான் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களை நாம் பார்க்கின்றோம். அவர்கள் ஷஹீதான மாதம் இந்த மாதம் முஹர்ரம் மாதம். உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய வாழ்க்கையில் பல கோணங்கள் இருக்கின்றன, பல கோணங்கள் இருக்கின்றன. இந்த நேரத்திலே சில நிமிடங்கள் தான் இருக்கின்றது. அவருடைய ஒரு கோணத்தை நாம் பார்க்கின்றோம். நமக்கெல்லாம் தெரிந்த ஒரு அவர்களை பற்றி புகழ்ச்சின்னு சொன்னால் புகழ் நீதிக்கு ஒருவர் சொல்லுவாங்க. நீதிக்கு யார் சொன்னா உமர் ரலியல்லாஹு தஆலாங்க. கியாமத்து வரைக்கும் வரக்கூடிய ஆட்சியாளர்கள் கூட சொல்லியிருக்கிறாங்க, மாற்று மாற்றாளர்கள் ஆட்சி செய்யக்கூடிய மாற்றாளர்கள் இருக்கிறாங்களா அவங்க கூட சொல்லியிருக்கிறாங்க, உமர் ஆட்சி பெரிய சிறந்த ஆட்சிங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நீதிக்கு ஒரு உமர். அப்ப நீதியில் அந்த அளவிற்கு அவர்கள் உறுதியாக இருந்திருக்கிறார்கள். பொதுவாக நீதி இருக்கிறது அல்லவா, இந்த நீதி இருக்கிறது அல்லாஹ்வுக்கு மிக விருப்பமானது. அல்லாஹ் அதிகமாக வலியுறுத்துகின்றான். ஏனென்றால் அல்லாஹ் நீதியாளர், பாரபட்சம் இருக்கக்கூடாது. நீதி என்று சொன்னால் அனைவருக்கும் நீதி சொல்ல வேண்டும், நீதனமாக நடக்க வேண்டும். எனவே அல்லாஹ் ஜல்ல ஷானத்துல குர்ஆன் ஷரீஃபிலே நீதத்தை பற்றி அதிகமாக வலியுறுத்தி சொல்றான். எந்த அளவுக்கு சொல்றான் தெரியுங்களா? அல்லாஹ் ஜல்ல ரசூல் அல்லாஹ் ஜல்ல ஷானத்தாலா வைதா ஹகம்தும் பைனன் நாஸ் அன் தஹ்குமு பில் அத்ல். நீங்கள் தீர்ப்பு செய்கின்ற பொழுது விசாரணை செய்றீங்க, ரெண்டு பக்கம் விசாரணை செய்றீங்க, இவரும் சொல்றாரு அவரும் சொல்றாரு, ரெண்டு பேர் விசாரிச்சு எப்படி நீங்கள் தீர்ப்பு சொல்லணும் தெரியுமா? நீதமாக தீர்ப்பு சொல்ல வேண்டும். இவர் நம்பாலு, இவர் நம்பால் இல்லை. அல்லாஹ் எந்த அளவுக்கு சொல்றா பாருங்க. குர்ஆன் ஷரீஃப் அல்லாஹ் சொல்லுகின்றான், அவில் வாலிதைன், உங்கள் பெற்றோர்களாக இருந்தாலும் சரி, உங்களை பெற்றவங்க தப்பு இருந்தால் தப்புன்னு சொல்லணும், ரைட்டு இருந்தால் ரைட்டுன்னு சொல்லணும். உங்களுடைய பெற்றோராக இருந்தாலும் சரி, அவில் அக்ரபீன், உங்கள் சொந்தக்காரர் இருந்தாலும் சரி, வயின்கான கனியனோ ஃபகீரன், ஏழையாக இருந்தாலும் சரி, பணக்காரர் இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, நீதம் என்றால் நீதம் தான், நீதமாக சொல்லணும். எனவேதான் ஹதரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை நீதியாளராக பக்குவப்படுத்திய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே எந்த வழக்கு வந்தாலும் சரி, அவர் நம்பாலு, இவர் எதிரி, இவர் சொந்தக்காரு அப்படிலாம் பார்க்க மாட்டாங்க. தப்புன்னா தப்புன்னு சொல்லுவார்கள், நீதமாக விசாரணை செய்து நீதி வழங்குவார்கள். ஒரு முறை ஒரு வழக்கு வருகிறது ரசூலுல்லாஹ்ட்ட, ரெண்டு பேர் சண்டை போட்டுக்கிறாங்க. அதில் ஒருத்தர் முஸ்லீம் மோமினா இருக்கின்றார். மோமின்னு சொன்னால் எந்த எந்த மோமின்? வெளிப்படையில் மோமின், உள்ள வந்த குஃபுர். அவர் பேர் என்ன சொல்லணும்? நம்ம முனாஃபிக். வெளியில் முஸ்லீமாக இருப்பார். ஒரு பக்கம் யகூதி, யகூதிக்கும் முஸ்லீமுக்கும் சண்டை வந்து ஒரு வழக்கு வருது. ரசூல்லாட்ட வராங்க, ரசூல்லா விசாரிக்கிறாங்க. விசாரிச்சா யகூதி பக்கம் தான் நியாயம் இருக்கு, இவர் பார்த்தா முஸ்லீம். அதுக்காக யார் பக்கம் சொல்ல முடியுமா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலகத்திற்கு நீதத்தை போதிக்க வந்தவர்கள். யார் பக்கம் நீதம் இருக்கிறதோ அது தீர்ப்பு சொல்லலாம் அல்லவா? யூதர் பக்கம் நியாயம் இருக்கிறது. அப்ப யூதருக்கு சாதகமாக தீர்ப்பு வழங்கினார்கள். அது இவருக்கு பிடிக்கல. யாருக்குங்க? முனாஃபிக் முஸ்லீம் பிடிக்கல. அவர் என்ன சொன்னார் இந்த யூதர்கிட்ட, இது எனக்கு திருப்தி இல்லை, உமர் ரலியல்லாஹு போவோம்னு சொல்கிறார். உமர் ரலியல்லாஹு போய் தீர்ப்பு சொல்லுவோம், கேட்போம், வழக்கு கொண்டு போவோம். ஏன்னு சொன்னால் இவர் மனசில் என்ன தெரியுங்களா? உமர் ரலியல்லாஹு காஃபிர்னு சொன்னால் அஷத்துல் அஷத்து அலல் குஃபார் ரசூல் அல்லாஹ் சொல்லியிருக்கின்றார். சஹாபாக்கள் காஃபிரிடத்தில் கடுமையாக நடந்து கொள்வார்களா சொல்லியிருக்கிறார். அப்போ உமர் ரலியல்லாஹு எப்படிப்பட்டவங்க? அப்போ அவர் நமக்கு சாதகமாக சொல்லுவார் சொல்லி ரெண்டு பேரும் அங்கே போகிறாங்க. அப்போ அவங்க கேட்டாங்க, ரசூல்லாட்ட போனீங்களா? ஆ போனோம். அப்போ திரும்ப வாங்கினா வாங்கினாங்க, எனக்கு திருப்தி இல்லை அப்படின்னு சொல்கிறார். யார் சொல்கிறாரு? முனாஃபிக். வெளிப்படையில் முஸ்லீமாக இருக்கக்கூடிய சொல்கிறா, எனக்கு திருப்தி இல்லை, நீங்கள் தீர்ப்பு வழங்க. அப்படியா சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே போகிறாங்க. உருவிய வாளோடு வருகின்றார்கள். அந்த முஸ்லீம் என்ற அவரை அவருடைய தலையை சீவிட்டார்கள். தலை வேற முண்டை வேற மாறிப்போச்சு.
தலை விட்டாங்க. சொன்னாங்க, ரசூலுல்லாஹ்வுடைய தீர்ப்பை, அல்லாஹ் ரசூலுடைய தீர்ப்பை ஏற்காதவர்களுக்கு என்னுடைய தீர்ப்பு இதுதான் சொன்னார்கள் உமர் ரலியல்லாஹு அவர்கள். உடனே அந்த முஸ்லீமுடைய அந்த முனாஃபிக் சொந்தக்காரெல்லாம் ஒரே போர் கொடுத்து விட்டாங்க. ஆஹா, முஸ்லீம் விட்டார். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு ஆயத்திறக்கி விட்டான். ஃபலா வரப்பிக லா யுமினூன ஹத்தா யுஹக்கிமூக ஃபீமா ஷஜர பைனஹும் சும்ம லா யஜிது ஃபீ அன்ஃபுஸிஹிம் ஹரஜன் மிம்மா கதைத. அவர் உண்மையான முஸ்லீம் அல்ல, முனாஃபிக். ரசூலுல்லாஹ் தீர்ப்பளித்ததை ஏற்காதவர் முஸ்லீம் அல்ல என்று அல்லாஹ் ஆயத்திறக்கி விட்டார். யாரை புகழ்ந்து? உமர் ரலியல்லாஹு புகழ்ந்து. அன்று முதல் தான் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வராங்க, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வராங்க. யா ரசூலுல்லாஹ், உமர் அவர்கள் நீதியாளர், இன்று முதல் அவருக்கு ஃபாரூக் என்ற பட்டம் வழங்கப்படுகிறது. அன்று முதல் தான் உமரே ஃபாரூக் என்று நாம் எல்லாம் அழைக்கின்றோம். அப்போ உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அந்த அளவுக்கு நீதி யாரும் பார்க்க மாட்டோம். நீதி தப்புன்னா தப்பு, எந்த அளவுக்கு சொன்னா ரசூல்லா விஷயத்திலும் கண்டிப்பாக இருந்திருக்கிறார்கள். முனாஃபிகளின் தலைவர் அப்துல்லா இப்னு உபை என்பவர் முனாஃபிகளுக்கு தலைவர், அவர் நல்லா தெரியும் முனாஃபிகள் சொல்லி அவர் மௌத்தா போகிறாரு. அவருடைய மகன் முஸ்லீம். அவன் மகன் வந்து ரசூல்லாட்ட கெ கெஞ்சுறாரு, யார் ரசூல்லா, எங்கள் அத்தாவுக்கு நீங்கள் ஜனாதா தொழ வைக்கணும் அப்படின்னு சொல்லி. ரசூல்லா ரஹமத்துல்லாஹி ஆலமீன் ரொம்ப இறக்கம் உள்ளவங்க, ஜனாதா தொழ புறப்படுறாங்க. உமர் ரலியல்லாஹு சொல்கிறாங்க, எங்கே போகிறீங்க யார் ரசூல்லா? முனாஃபிக்கு ஜனாதா தொழ போகிறீங்களா? போகக்கூடாது என்று தடுக்கின்றார்கள் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள். முனாஃபிக்கு தொலை வைக்க கூடாது என்று தடுக்கின்றார். தப்புனா தப்பு. அவருடைய தீர்ப்பை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டான். குர்ஆன் ஷரீஃபில் ஆயத் திறக்கப்பட்டது. குர்ஆன்ல எடுத்து பாருங்க, அன்றுதான் ஆயத் திறக்கப்பட்டது. வலா துஸல்லி அலா அஹதி மின்ஹும் மாத அபதா, யா ரசூலல்லாஹ், என்றைக்குமே நீங்கள் முனாஃபிகளுக்கு ஜனாசா தொலை வைக்காதீர்கள். வலா தகும் அலா கப்ரிஹி, அவன் கபருக்கிட்ட போய் கூட எனக்கு துஆ செய்யாதீங்க. அப்போ உமர் ரலியல்லாஹு அவர்கள் எந்த அளவுக்கு பாருங்க, தப்புன்னா தப்பு, நியாயம்னா நியாயம், யாராக இருந்தாலும் சரி. எனவே தான் நீதிக்கு ஒரு உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள். அதே நேரத்தில் உமர் ரலியல்லாஹு அவர்கள் நீதியாக இருந்தாலும் கூட நீதிக்கு தலை வணங்குவார்கள். அவர்களே தான் தப்புன்னு சொல்லி சொல்லிட்டா தப்புன்னா தப்பு தான். நீதிக்கு நீதி உபதேசிப்பார்கள், நீதமாக நடந்து கொள்வார்கள். அதே நேரத்தில் நீதிக்கு தலை வணங்குவார்கள். அதற்கு உமர் ரலியல்லாஹு காலத்தில் ஒரு சட்டம் போட்டாங்க. என்னன்னு சொன்னால், அல்லாஹ் இது மகர், அதாவது ஒரு நிக்கா செய்கின்ற பொழுது கணவன் மனைவிக்கு மகர் கொடுக்குறாங்க அல்லவா? அல்லாஹ் தஆலா அதை சொல்றான், வஆத்துன் நிசா சதுகாத்திஹின்ன நிஹ்லா. நிக்கா செய்கின்ற பொழுது கணவன் மனைவிக்கு மகர் கொடுக்க வேண்டும், சந்தோஷமாக கொடுக்கணும். எவ்வளோ கொடுக்கணும் அதை பற்றி சொல்லல அல்லாஹ் தஆலா. சந்தோஷமாக கொடுங்க. ஒரு கிராம் தங்கம் கொடுக்குறீங்களா, பத்து கிராம் கொடுக்குறீங்களா, நூறு கிராம் கொடுக்குறீங்களா, சந்தோஷமாக கொடுக்கலாம், அன்லிமிட்டெடு. ஆனால் அவங்க என்ன சட்டம் போட்டாங்க, அவங்க ஒரு கலீஃபா இருக்கிறாங்க, நானூறு திரகத்துக்கு மேலே கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி சட்டம் போடுறாங்க. எல்லாத்தையும் கூப்பிட்டு ஜமாத்தெல்லாம் கூப்பிட்டு நானூறு திரகம், அதாவது ரசுல்லா காலத்திலும் சஹாபாக்கள் காலத்திலும் மேக்சிமம் அதிகபட்சமாக நானூறு திரகம் கொடுக்குறோம், அதை விட்டு அதிகமாக கொடுக்கல. எனவே நீங்கள் அதிகபட்சமாக நானூறு திரகம் தான் கொடுக்கணும், அதுக்கு மேலே கொடுக்கக்கூடாது என்று சட்டம் போடுறாங்க. அந்த கூட்டத்தில் ஒரு பெண்மணி எந்திருக்கிறாங்க. ஒரு பெண்மணி, அமீருல் மோமினீன், நீங்கள் சொன்ன சட்டம் அல்லாஹ்வுடைய சட்டத்திற்கு மாற்றமானது. அல்லாஹ் மெஹரை பற்றி என்ன சொல்லுகின்றான்? வஆத்தைத்து மிஹ்தாஹுன்ன கின்தாரா. ஒரு கணவன் மனைவிக்கு எவ்வளவு வேணாலும் கொடுக்கலாம். கின்தார்னு சொன்னா குவியல், அது பொருளாக இருக்கலாம், நகையாக இருக்கலாம், பணமாக இருக்கலாம், ஒரு குவியல் அன்லிமிட்டட் அல்லாஹ் சொல்றான். நீங்க எப்படி லிமிட் பண்றீங்க அதிக? அப்போ அவங்க சொன்னாங்க, நானே நிறைய பேர் இதை சொல்கிறேன், நீ எதுக்கு வந்து பஞ்சாயத்து பண்ணுறியா அப்படின்னு சொன்னாங்களா? இல்லை, நீதிக்கு தலை வணங்கினார்கள். அல்லாஹ் சொன்னால் ஏற்றுக்கொண்டா, அல்லாஹ் சொல்கிறானா, நீ சொல்லலையே, அல்லாஹ் சொல்கிறான். எனவே உடனே மெம்பர் ஏறினார்கள், அந்த சட்டத்தை வாபஸ் வாங்கி கொண்டார்கள். அதுதான் நீதிக்கோர் உமர் அலி அல்லாஹ் அவர்கள். அப்படிப்பட்ட உமர் அலி அல்லாஹ் தாலானு அவருடைய ஷஹாதத்துடைய மாதம் இது. அல்லாஹ் தாலா அவருடைய துவாவை கபூல் செய்து கொண்டான். அவங்க என்ன துவா செஞ்சாங்க? யா அல்லாஹ், நான் மௌத்தானா மதீனாவில் தான் மௌத்தாகணும், அதே நேரத்தில் ஷஹீதாவும் ஆகணும். அல்லாஹ் கபூல் செய்து கொண்டான். மதீனாவில் மௌத்தாகிறாங்க, ஷஹீதாகிறாங்க. அது ஷஹாதத்துடைய அந்த நிகழ்ச்சி பெரிய நிகழ்ச்சி அது. ஆனால் அல்லாஹ் தாலா கபூல் செய்து கொண்டான். அல்லாஹ் ஜல்ல ஷா கபூல் செய்து கொண்டு அவர்களை ரசூல்லா பக்கத்திலேயே அடக்கப்படக்கூடிய பாக்கியத்தை கிடைத்தவர்கள். ரசூல்லா பக்கத்தில் யார் இருக்காங்க? அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரலியல்லாஹு தஆலா. எனவே ஹதரத் உமர் ஃபாரூக் உமர் ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை நாம் நினைவு கூறுகின்ற இந்த மாதத்தில் அவர்கள் எப்படி நீதமாக நடந்து கொண்டார்களோ, நியாயப்படி நடந்து கொண்டார்களோ, நீதிக்கு தலைவணங்கினார்களோ, அதே போன்று நாம் அவர்களை பின்பற்றி நடக்க வேண்டும். சஹாபா பெருமக்களை மதிக்க வேண்டும், சஹாபா பெருமக்களை பின்பற்ற வேண்டும், மஹப்பத் வைக்க வேண்டும். அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா நம் அனைவர்களுக்கும் சஹாபா பெருமக்களை மஹப்பத் வைக்கக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வானாக. அவர்களை பின்பற்றி வாழக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வானாக. நாளை மறுமையில் அவர்களோட சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய பாக்கியத்தை தந்தருள் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.